KP பார்க்ல நடந்த ஒரு ஊழல் அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் தேர்தல் பத்திரம் மாதிரி ஒரு ஊழல் நம்மளுடைய ஜனநாயகத்தையே சீர்குலைக்கக்கூடிய வகையில பெயில் அப்போஸ் பண்ணல. Yes, come out. எதுக்கு? என்ன பிரச்சனையா? அவருக்கு வந்து 35-40 வயசு தான் ஆகுது. லோவர் பேக் பெயினா? சென்னை ரோட்ல டூ வீலர் ஓட்டுற நம்ம எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். கெவன்டர்னு ஒரு கம்பெனி, அவங்க 2019ல இடி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. பேரலா அவங்களுடைய set of firms Keventer, Madanlal, MKJ enterprises, அப்புறம் சலஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வரிசையா இருக்கிறாங்க. இவங்க 4 பேர் சேர்ந்து 300 கோடி ரூபாய்க்கு மேல BJPக்கு எலக்ட்ரல் பாண்ட்ல டொனேஷன் கொடுத்திருக்கிறாங்க. 10 கோடி லாபம் பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படி 175 இல்ல 185 கோடி ரூபாய் பணத்தை கொடுக்க முடியும்? அப்ப இது மணி லாண்டரிங் இல்லைன்னா இது வேற என்ன?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தேர்தல் பத்திரம் கடந்த 4-5 ஆண்டுகளாகவே சிவில் சமூகத்துல நம்ம வீடியோஸ் போட்டு இது எப்படி லஞ்சத்தை சட்டப்பூர்வமாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, இது எப்படி கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பேசிட்டு வரோம். இன்னைக்கு அதை உச்ச நீதிமன்றமே அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்கிறது ஒரு ஒரு பெரிய ஹோப் கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமா அவங்க சைலா மேடம் ரொம்ப தெளிவாக இந்த சட்டம் எப்படி வந்து இந்த சட்டமே ஒரு ஸ்கேம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ரொம்ப அதுதான் I think ரொம்ப ரொம்ப முக்கியம். லஞ்சத்தை சட்டப்பூர்வமாக்குவது, பிரைபரியை நீங்க வந்து லீகலைஸ் ஆக்குறது அப்படிங்கிறது தான் இந்த சட்டமே அப்படிங்கிறது. அண்ட் அதோடைய ரிஃப்ளெக்ஷன் இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய டேட்டால ரொம்ப தெளிவாக இருக்கு அப்படிங்கிறது நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொரு டேட்டாவா வெளிவந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம பாக்குறது என்னன்னா, அவங்க கேட்டாங்க, இதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழலா? மொத்தமே 16,000 கோடி தான். So in terms of quantum நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஸ்கேம் நம்ம வந்து ஒரு நம்பரை வச்சு சொல்ல முடியாது. ஆனால் உண்மையிலேயே இது ஒரு இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் இதுதான் நம்ம ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னா, இதோடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில். ஏன்னா ஜென்ரலா ஒரு ஸ்கேம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு கேபி பார்க்ல நடந்த ஒரு ஊழல் அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் தேர்தல் பத்திரம் மாதிரி ஒரு ஊழல் நம்மளுடைய ஜனநாயகத்தையே சீர்குலைக்கக்கூடிய வகையில எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கிறோம். ஒட்டுமொத்த தேர்தல் ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கியிருக்கு. நம்மளுடைய ஜனநாயகத்தை வந்து ஒரு மாக்கரி பண்ற மாதிரியான ஒரு வேலைகளை இது செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த ஒரு ஜோக் ஒண்ணு வரும்ல, திருப்பதியில வந்து இப்ப ஜிலேபி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி போய் அந்த மயில்சாமி போயிட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி லட்டு கொடுக்கறத நிப்பாட்டிட்டாங்க, இப்பெல்லாம் ஜிலேபி கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இவங்க பண்ண இந்த அமெண்ட்மெண்ட்ல மிச்ச அமெண்ட்மெண்ட்லாம் கூட அனானிமிட்டி அது இதெல்லாம் சொன்னாங்க. ஆனா அந்த கம்பெனிஸ் ஆக்ட்ல ஒரு முக்கியமா ஒரு மாற்றம் கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா? 7.5% இருந்த லிமிட்டை தூக்கிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஏன் ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு நிறுவனம் டொனேஷன் கொடுக்கும்? உங்களை என்ன மாதிரி let's say ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு இந்த கட்சி எனக்கு பிடிக்கும், இதோடைய ஐடியாலஜி எனக்கு பிடிக்கும்னு கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். நீ ஈவன் நிறுவனமே கூட இருக்கலாம். அவங்க எவ்வளவு கொடுப்பாங்க? அவங்க லாபத்துல ஒரு 0.1% கொடுப்பாங்க. 100 கோடி ரூபாய் லாபம் பண்ணாங்கன்னா மேபி 5 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம் கொடுக்கலாம். ஆனால் நான் இந்த 7.5% லிமிட், லாபத்துல அதிகபட்சமாக 7.5% தான் கொடுக்க முடியும் என்ற லிமிட்டை தூக்குவதன் மூலமாக ஒரு நஷ்டமாகிற கம்பெனி கூட நன்கொடை கொடுக்க முடியும்னு வைப்பதோடைய நோக்கம் என்ன? இதான் ரொம்ப முக்கியம். இன்டென்ஷன் என்ன? அதோடைய இன்டென்ஷன் ஒன்னே ஒண்ணுதான் இருக்க முடியும். ஒரு நஷ்டமாகக்கூடிய ஒரு நிறுவனம் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் ஒரு பணம் கொடுக்குதுன்னா ஆதாயத்தை எதிர்பார்க்காமல் வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவர்களால் கொடுக்க முடியுமா? அப்போ நன்கொடையோடைய அந்த பர்பஸையே அந்த இடத்துல அது டிஃபீட் பண்ணிடுது. இதுதான் இந்த ஸ்கேமுடைய கான்ஸ்பிரசியோட ரொம்ப முக்கியமான ஒரு இடம்னு நான் பாக்குறேன். இந்த ஒரு மாற்றம் என்ன பண்ணிருக்கு இந்த என்டையர் செட்ல அப்படின்னா, அவர்களால் கருப்பு பணத்தை ரொட்டேட் பண்ண முடியும். இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு டேட்டா வருது. சோ இந்த ஸ்கேம் வந்து ஒரு 4-5 விதமான ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கு இன்னைக்கு டேட்டாவாக பார்க்கும்போது. நம்பர் 1, நம்மளுடைய விசாரணை அமைப்புகளான இடி, ஐடி இவர்கள் எப்படி பாஜகவிற்கு நன்கொடை கொண்டு வர பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நம்பர் 1, நீங்க பாருங்க, இப்ப 2 நாள் முன்னாடி டெல்லியோட chief minister has been arrested.
என்ன சொல்றாங்க, ஒரு பெரிய எக்ஸைஸ் ஸ்கேம் நடக்குது. அந்த ஸ்கேம்ல வந்து அரபிந்தோ பார்மாவுடைய அந்த டைரக்டராக இருக்கக்கூடிய சரத் சந்தர் ரெட்டி, இவங்கெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் சவுத் குரூப், இவங்க ஒரு 100 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க. அது அந்த மாதிரி ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க. இதற்காக தான் நாங்க அரெஸ்ட் பண்றோம். அந்த 100 கோடி ரூபாய் வந்து ஏதோ கேஷா கொடுத்திருக்கிறாங்க, அதை ஏதோ எலெக்ஷன்ல பயன்படுத்திருக்கிறாங்கன்னு ஒரு சார்ஜ். இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய தேர்தல் பத்திர டேட்டா என்ன அப்படின்னா, அந்த சரத் சந்தர் ரெட்டி நவம்பர் 11, 2022 அன்று இடியால் கைது செய்யப்படுகிறார். நவம்பர் 15, 2022 அன்று 5 கோடி ரூபாய் அரபிந்தோ பார்மா அவருடைய நிறுவனம் பாஜகவுக்கு டொனேஷன் கொடுக்கும் தேர்தல் பத்திரம் வழியாக. திரும்ப மே 2023 அவர் பெயில் அப்ளை பண்றார். ஒரு அக்யூஸ், is an accuse, அவர் தான் பணம் கொடுத்தவராக சொல்லப்படுகிறது, அவர் தான் அதுல பெனிஃபிட் ஆனவராக சொல்லப்படுகிறது. அவர் பெயில் அப்ளை பண்றார். இடிக்கு அப்பியர் ஆகிறது additional solicitor general SV Raju appear ஆகிறார். அப்பியர் ஆயிட்டு அவர் சொல்றாரு, ஹெல்த் கிரவுண்ட்ஸ்ல பெயில் கேட்கறாங்க. நம்ம இப்ப ரீசெண்டால பார்த்திருப்போம், நிறைய கேசஸ்ல பாக்குறீங்க, இடி எப்படி பெயில் அப்போஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க அவர் வந்து அந்த வடிவேலு இதுல வரும்ல, அந்த மாதிரி தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, நீங்களா பார்த்து if it is a fit case நீங்களா பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணுங்க சொல்லியிருக்கிறார். It is on record, it is in the order. நாங்க மெரிட் பேசிஸ்ல அப்போஸ் பண்றோம், இருந்தாலும் அது மெடிக்கல் கண்டிஷன், மெடிக்கல் கண்டிஷன்ல லா is very clear. அது வந்து நாங்க அவருடைய மெடிக்கல் கண்டிஷன் நாங்க செக் பண்ணிட்டா ஜென்யூன் தான். சோ அதனால அதுபடி சட்டப்படி என்ன அப்ராப்ரியேட் ஆர்டர் பாஸ் பண்ணணுமோ நீங்க பாஸ் பண்ணி பெயில் அப்போஸ் பண்ணல, எஸ் கம் அவுட். எதுக்கு என்ன பிரச்சனையா? அவருக்கு வந்து 35-40 வயசு தான் ஆகுது, லோவர் பேக் பெயினா. சென்னை ரோட்ல டூ வீலர் ஓட்டுற நம்ம எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு டாக்டர் இது கொடுத்திருக்கிறாரு, என்ன வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கிறார். பண்ணிட்டு சோ இதெல்லாம் பார்த்துட்டு ஜென்யூன் மெடிக்கல் கண்டிஷன் பெயில் கொடுத்திருக்கிறாங்க, ரைட். இப்போ பெயில் கொடுத்ததுக்கு பிறகு அவரு ஒரு மாசத்துக்கு அடுத்து அப்ரூவரா மாறுறாரு அந்த வழக்குல. நல்லா நோட் பண்ணுங்க, அவர் அந்த கேஸ்ல நான் அப்ரூவரா மாறுறேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ரூவரா மாறுறேன்னு சொல்லி ஒரு சில மாதங்கள்லயே திரும்ப நவம்பர் 2023 அரபிந்தோ பார்மா அவங்களுடைய அந்த ஏபிஎல் ஹெல்த் கேர் இந்த நிறுவனங்கள்லாம் சேர்ந்து 54.5 கோடி ரூபாய் BJPக்கு டொனேஷன் கொடுக்குறாங்க தேர்தல் பத்திரம் வழியாக. அந்த 100 கோடி ரூபாய் எங்கேயோ போச்சு போச்சுனாங்களா, அது எங்கேயும் போல, இங்கதான் வந்திருக்கு, BJPக்கு தான்.
அதுக்கு மணி ட்ரெயில் இருக்கான்னு தெரியல, இது வரைக்கும் அவங்க காட்டின மாதிரி தெரியல. ஆனா இந்த மணி ட்ரெயில் ரொம்ப தெளிவா இருக்கு. 59.59.5 crores have gone to the BJP இப்ப ரெக்கார்ட்ல இருக்கு. சோ எப்படி இடி ஐடி மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ், இது ஒரு கேஸ் கிடையாது. ரங்டான்னு ஒரு கம்பெனி டிசம்பர் 2023ல ரெய்டு பண்றாங்க ஐடி அவங்களோட 3 யூனிட்டை. ஜனவரி 2024ல 50 கோடி ரூபாய் டொனேஷன் கொடுக்குறாங்க ஒரே மாசத்துல. கெவன்டர்னு ஒரு கம்பெனி, அவங்க 2019ல இடி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. பேரலா அவங்களுடைய செட் ஆஃப் கெவன்டர், மதன்லால், எம்கேஜே என்டர்பிரைசஸ், அப்புறம் சலஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வரிசையா இருக்கிறாங்க. இவங்க 4 பேர் சேர்ந்து 300 கோடி ரூபாய்க்கு மேல பிஜேபிக்கு எலக்ட்ரல் பாண்ட்ல டொனேஷன் கொடுத்திருக்காங்க. 2022ல அவங்களுடைய டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் ஆயிடுது. ஒரு பெரிய அப்போசிஷன், இடி அங்க வரவே இல்லை, உள்ள நுழையவே இல்லை. கிடையாது. எவ்வளவு எக்ஸாம்பிள்ஸ் அப்படிங்கிறது நீங்க பார்க்கணும். டிஎல்எஃப் பெரிய பெரிய ஹரியானா கவர்மெண்ட், BJP கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க, ஏப்ரல் 2023ல கிளீன் சிட் கொடுக்குறாங்க அந்த வாத்ரா டீல் அந்த இஷ்யூல. 2022 எண்ட் வரைக்கும் DLF 170 crores donation பண்ணிருக்காங்க, எல்லாம் BJP எலக்ட்ரல் பாண்ட் வழியா. சோ இது ஒரு பேட்டர்ன் வேர் இடி ஐடிஐ பயன்படுத்துவது, இடிஐடி ஏன் ஒரு கருவியாக பயன்படுத்திருக்கிறாங்க. என்ன இந்த மாதிரி ஒரு இதை வந்து நம்ம பார்த்ததே கிடையாது. இடிஐடியை பயன்படுத்தி ஒரு பிளாக்மெயிலிங் ராக்கெட் மாதிரி இது ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் பிரைமா ஃபேசி நமக்கு தெரியுது இதை பார்க்கும்போது. Second type quid pro quo, different types of quid pro quo நம்ம பார்க்கிறோம். டாரண்ட் பவர் அப்படின்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் மே 7 மே 10 இந்த 2 நாட்கள்ல 14 கோடி ரூபாய் பிஜேபிக்கு தேர்தல் பத்திரம் வழியா தராங்க. மே 27 2019ல சொல்றேன், 2019 மே 7 10, மே 27 அன்னைக்கு BJP மகாராஷ்டிரா அரசாங்கம் 284 85 crores of property tax, அந்த டாரண்ட் நிறுவனம் கட்ட வேண்டிய ப்ராப்பர்ட்டி டாக்ஸ வெய்வ் பண்றாங்க. என்ன சொல்லி வெய்வ் பண்றாங்க? இவர்களிடமிருந்து இந்த சொத்து வரியை வசூலிப்பது பொது நலனில் இல்லை, பொது நலனில் இல்லை. It is not in public interest to collect rupees 285 crores of property tax from Torrent Power. This is the reason given by Maharashtra BJP government to waive the tax.
And அந்த company 137 crores they have paid in total electoral bonds to BJP. So ஒரு நிறுவனத்துக்கு டாக்ஸை வெய்வ் பண்றீங்க, ரிட்டர்ன்ல quid pro quo. There is another kind of quid pro quo policy பேசினாங்க. கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு industry, Aditya Birla group, you all know. அவங்க விஸ்காஸ் ஸ்டேபிள் ஃபைபர் அப்படின்னு ஒரு ஒன்ன தயாரிக்கிறாங்க. அவங்க மொனோபொலியா இருக்கிறாங்க, அதுல கிட்டத்தட்ட மொனோபொலியா இருக்கிறாங்க. Competition Commission has come down very heavily against them, saying that you are misusing your, நீங்க ஒருத்தர் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லி மிஸ்யூஸ் பண்ணி நீங்க வந்து பிரைசஸை வந்து இன்ஃபிளேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி Competition Commission has given an order. அதற்கு பிறகு சைனா வெளியில இருந்து வரக்கூடிய அந்த சீப்பர் ஃபார்ம் ஆஃப் அந்த விஸ்கோஸ் ஃபைபர் அதுதான் சம் காம்படிஷனை கிரியேட் பண்ணதாக சொல்லப்படுது. அதை காலி பண்றதுக்காக டிசம்பர் 2022ல பியூஷ் கோயலோட லாபி பண்ணி அவங்க they come up with stricter அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் பண்றதுக்கு ஸ்ட்ரிக்டர் ஃபார்ம் ஆஃப் குவாலிட்டி கண்ட்ரோல்னு சொல்லி இந்த குவாலிட்டியில இருந்தா மட்டும்தான் அலோவ் பண்ணணும், இல்லைன்னா அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதன் மூலமாக நிறைய small and medium size industries affect ஆயிருக்குன்னு சொல்றாங்க. திரும்ப இவங்க மோனோபோலியா மாறதுக்கான வழி பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க. சேம் டிசம்பர் 2022ல அவங்களோட இன்னொரு குரூப், ஆதித்யா பிர்லா கம்பெனியுடைய இன்னொரு குரூப், சம் அலுமினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அந்த company has given 35 crores in the same month. In total 265 crores has been given from Aditya Birla Group to the BJP. So ஒவ்வொரு type of quid pro quo. And finally நம்ம என்ன பார்க்கிறோம்னா லாண்டரிங் ஆஃப் மணி. இதுல நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். See, this Madanlal firm 10 கோடி ரூபாய் அவங்க ப்ராஃபிட், 185 கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்ட்ல கொடுத்திருக்காங்க. அது out of 185, 175 crores to the BJP. 10 கோடி லாபம் பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படி 175 இல்ல 185 கோடி ரூபாய் பணத்தை கொடுக்க முடியும்? அப்ப இது மணி லாண்டரிங் இல்லைன்னா இது வேற என்ன? நம்ம ஃபியூச்சர் கேமிங் பார்த்தோம். 1368 crores they have given to political parties. அவங்களுடைய லாபம் 200 கோடி ரூபாய் அந்த காலகட்டத்தில் சொல்றேன். சோ இது எப்படி மணி லாண்டரிங்க்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்கிறோம். சோ இந்த ஒட்டுமொத்தமாக நீங்க இது எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இது எந்த விதமான ஒரு ஜனநாயகத்தையே சீரழிக்கக்கூடிய வேலையை இது எல்லாம் சேர்ந்து எப்படி பண்ணிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மச் மோர் இம்பார்ட்டன்ட்லி இது ஏன் டெமோக்ராட்டிக் இந்த எலெக்ஷன் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னா நாம டேட்டாவை பார்க்கணும். 2014ல when BJP came to power, Congress and BJP உடைய சொத்து மதிப்பு 700 கோடி ரூபாய்.
2017-18 இந்த ஸ்கீம் வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் உடைய சொத்து மதிப்பு 800 கோடி ரூபாய், பாஜகவுடைய சொத்து மதிப்பு 1200 கோடி ரூபாய். வித்தியாசம் பெரிய வித்தியாசம் இல்லை, 400 கோடி தான். ஆனால் இந்த ஸ்கீம் வந்து 3 ஆண்டுகள்ல 2021 டேட்டா படியே BJP சொத்து மதிப்பு 4800 கோடி ரூபாய், காங்கிரஸ் உடைய சொத்து மதிப்பு 600 கோடி ரூபாய். ஏற்கனவே எலெக்ஷன்ல லெவல் பிளேயிங் ஃபீல்ட் கிடையாது. இன்னைக்கு ஒரு சின்ன இண்டிபெண்டோ மற்றவர்களோ போய் அதே அளவுக்கு விசிபிலிட்டியை கிரியேட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுலயே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஆனால் இன்றைய நிலை எப்படி கிரியேட் பண்ணிருக்கிறாங்கன்னா, முதல் கட்சிக்கும் இரண்டாவது கட்சிக்குமே ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை 8 மடங்கு சொத்து மதிப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில ரகசிய பணம் மூலமாக அதற்காக ஒரு திட்டம் போட்டு கான்ஸ்பிரசி பண்ணி எப்படி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கறத பாக்குறேன். This is not corruption, then what is corruption? இதான் கொஸ்டின். சோ இதோடைய வீரியத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, மற்ற கட்சி வாங்கியிருக்கிறாங்களே. எஸ், அவங்களையும் கொஸ்டின் பண்ணணும் யார் வாங்கியிருக்கிறாங்களோ. பட் the larger blame இதுல யாருக்கு போகணும்? Who has designed the scheme? யார் இந்த ஸ்கீமை டிசைன் பண்ணி இப்படி ஒரு ஃப்ராட் பண்ணணும்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கிறத கட்சி தான். You have to question much more. ஆளுங்கட்சியை தான் நம்ம கொஸ்டின் பண்ண முடியும், பாஜக. அப்போ அது அந்த என்டையர் பிளேம் ஆஃப் இந்த இதை ஒரு கான்ஸ்பிரசி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிற பிளேம் அங்க இருக்கணும். அதே நேரத்துல இதுல பெனிஃபிட் ஆனது 16,000 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்துல 8,000 கோடிக்கு மேல் பாஜக, more than 50% has gone to one party. So we must understand the scale of this corruption. And in the level playing field kill பண்ணது, it is not going to have just an impact on in this one election. Subsequent elections, நீங்க ஒயிட் மணியாக அவங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு I think அவங்களுடைய சொத்து மதிப்பு அன்னைக்கு 4500 கோடி 2021ல, இன்னைக்கு definitely it will be 6,000 7,000 crores அவங்களுடைய சொத்து. ஸோ காங்கிரஸோடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா it won't be even be 1,000 crores இன்னைக்கு. ஸோ ஒரு 7 times 8 times நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்க. இதோடைய இம்பாக்ட், அவங்களுடைய ability to spend in elections மிகப்பெரிய அளவுல ஸ்பெண்ட் பண்ணக்கூடியத இன்னும் 2-3 தேர்தலுக்கு இந்த தாக்கம் மினிமம் இருக்க போகுது. ஸோ அன்லஸ் இந்த மணியை, அதுவும் சுப்ரீம் கோர்ட் யோசிக்கணும், இந்த மணியை வந்து நம்ம என்னெல்லாம் இதன் மூலமாக போயிருக்கிறதோ அந்த பணமும் கட்டி என்ன பாக்கி இருக்கோ அவங்க அக்கௌண்ட்ல சொத்தா இருக்கோ அட்லீஸ்ட் அதையாவது திரும்ப எடுக்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்றாகவும் இதுல இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.